வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. நாம் பார்க்க இருக்கும் கோயிலானது தமிழகத்தின் தென் திருப்பதி என அழைக்கப்படும் உப்பிலியப்பன் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். மூலவர் வந்து உப்பிலியப்பன், அதாவது திருவிண்ணகரப்பன். உற்சவர் வந்து பொன்னப்பன், தாயார் வந்து பூமாதேவி. தீர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா பகலிரா பொய்கை. இதோட புராண பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவிண்ணகரம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் திருநாகேஸ்வரம் என்னும் ஊரில் வந்து இந்த கோயிலானது உள்ளது. அதே மாதிரி பெருமாளின் மங்கள சாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் வந்து இது பதிமூணாவது திவ்ய தேசமாக விளங்குகிறது. அதே போன்று தாயார் அவதரித்த தலம் இந்த தலம். அதே மாதிரி இந்த கோயில் வந்து சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, அதே மாதிரி மாலை நாலு மணி முதல் இரவு ஒம்பது மணி வரை இந்த கோயிலானது திறக்கப்பட்டிருக்கும். சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. மகாவிஷ்ணுவின் மனைவியும் லட்சுமியின் ஒரு அம்சமான பூமாதேவி வந்து விஷ்ணுவிடம் எப்போதும் மகாலட்சுமியை மட்டும் மார்பில் தாங்கி கொண்டிருக்கிறீர்கள், எனக்கும் அந்த பாக்கியத்தை தாருங்கள் என்று கேட்கிறா. கேட்கும் பொழுது மகாவிஷ்ணு வந்து அவளிடம் சொல்றாரு, நீ பூலோகத்தில் ஒரு ரிஷியின் மகளாக திருத்துளாய், அதாவது துளசி என்ற பெயரில் பிறந்து இந்த பேற்றை பெறுவாய் என்று ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. இந்த சமயத்தில் என்றும் பதினாறு வயதுடைய மார்க்கண்டேய மகரிஷி வந்து மகாலட்சுமியை தனக்கு மகளாக பிறக்க வேண்டி தவம் இருக்கிறாரு. லட்சுமியின் அம்சமான பூமாதேவி வந்து குழந்தை வடிவில் ஒரு துளசி செடிக்கு கீழே கிடப்பதை வந்து பார்க்குறாரு. தன் ஞான திருஷ்டியால் அவள் வந்து லட்சுமியின் அம்ச அம்சம் என்பதை அறிந்த மார்க்கண்டேய மகரிஷி துளசி என பெயர் சுட்டி வளர்த்து வருகிறார். திருமண வயது வந்த பொழுது திருமால் வந்து ஒரு முதியவர் வேடத்தில் சென்று அவரிடம் வந்து பெண் கேட்குறாரு. மார்க்கண்டேயர் மகரிஷி வந்து அதுக்கு வந்து சம்மதிக்கலை. மேலும் சிறியவளான என் மகளுக்கு சாப்பாட்டில் சரியாக உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது, அத்தையவளை நீங்கள் மணம் முடிப்பது சரி வராது என்று ஒதுங்கி கொண்டார். திருமாலோ வந்து விடுவதாக இல்லை. உப்பில்லாத சமையலாக இருந்தாலும் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று வற்புறுத்தினார். தன் தவ வலிமையால் வந்திருப்பது திருமால் என்பதை உணர்ந்த மார்க்கண்டேய மகரிஷி தன் மகளை மணமுடித்து கொடுத்தார். உப்பில்லாத சாப்பாடு சாப்பிட்ட ஒப்புக்கொண்டதால் உப்பிலியப்பன் என்றும், ஒப்பில்லாத பெருமையுடையவர் என்பதால் ஒப்பிலியப்பன் என்றும் திருநாமம் பெற்று இத்தலத்தில் மனைவியுடன் எழுந்தருளியுள்ளார். துளசி தேவி வந்து அவர் மார்பில் துளசி மாலையாக மாறி நிரந்தரமாக தங்கினாள். இதனால் தான் எல்லா பெருமாள் கோயிலும் வந்து துளசி மாலை வந்து பெருமாளுக்கு அணிவிக்கப்படுகிறது. இதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலோட பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. திருமால் வந்து மார்க்கண்டேய மகரிஷியிடம் வந்து ஒரு பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தன்று பெண் கேட்டு வந்தார். திருமணமானது ஐப்பசி மாத திருவோணத்தன்று நடந்தது. இந்த நிகழ்வின் அடிப்படையில் வந்து இந்த தலத்தில் வந்து ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரத்தில் வந்து திருமால் சன்னதியில் வந்து சாம்பிராணி தூபம் காட்டப்பட்டு அகண்ட தீபமும் வால் தீபமும் ஏற்றப்படுகிறது. இந்த விளக்கில் மகாலட்சுமி எழுந்தருளிப்பதாக ஒரு ஐதீகம். இந்த தீப தரிசனம் பார்த்தால் செல்வம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி ஆவணி திருவோணத்தன்று காலையில் பெருமாள் கருட வாகனத்தில் உதய கருட சேவையை அளிக்கிறார். பின்பு தெட்சிணா கங்கை என்னும் நாட்டாறு தீர்த்தத்தில் வந்து நீராடுகிறார். அதே மாதிரி இத்தலத்தில் சுவாமி பாதம் நோக்கி காட்டிய வலது கையில் வந்து கீதை உபதேசமாகிய மாம் ஏகம் சரணம் விரஜ என்று எழுதப்பட்டுள்ளது. இதற்கு வந்து என்ன பொருள்னா, என்னை சரணடையவர்களை நான் காப்பேன் என்று பொருள். இத்தலத்தில் வந்து திருவிண்ணகரப்பன், அதாவது மூலவர், பொன்னப்பர் உற்சவர், அதே மாதிரி திருச்சுற்றில் வந்து மணியப்பன், என்னப்பன், முத்தப்பன் என ஐந்து கோலங்களில் வந்து திருமால் வந்து காட்சியளிக்கிறார். இவர்களில் வந்து முத்தப்பன் சன்னதி மட்டும் இந்த கோயிலில் கிடையாது. மணியப்பன் மற்றும் என்னப்பன் சன்னதி வந்து இந்த கோயில் பக்க வெளிச்சுற்றில் வந்து இருக்கும். அதே மாதிரி இக்கோயில் வந்து நெய்வேத்தியங்கள் வந்து உப்பில்லாமலேயே தயாரிக்கப்படுகிறது. அதே மாதிரி உப்புள்ள பண்டங்களை கோயிலுக்கு வந்து எடுத்து செல்வது வந்து பாவத்தை தரும் என நம்பப்படுகிறது. பொதுவாக பூமாதேவி வந்து பெருமாளுக்கு இடதுபுறத்தில் வந்து இருப்பாங்க மற்ற கோயிலில். ஆனால் இந்த தலத்தில் மணம் முடிச்சதுனால சுவாமிக்கு வலதுபுறத்தில் வந்து பூமாதேவி வந்து இருப்பாங்க. இடதுபுறத்தில் வந்து மார்க்கண்டேய மகரிஷி வந்து இருப்பாங்க. அதே மாதிரி பூமாதேவியை வந்து திருமாலுக்கு மார்க்கண்டேயர் வந்து மணமுடித்து தந்த பொழுது ஒருபோதும் தன் மகளை விட்டு பிரியக்கூடாது என்று நிபந்தனை வந்து விதிச்சாரு. அதன் அடிப்படையில் தான் பெருமாள் இங்கு தாயாருடன் இணைந்தே பவனி வருவார். இதான் இந்த கோயிலோட பெருமை. சரி, இந்த கோயிலோட பொதுவான தகவல் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அதாவது இந்த தலத்துக்கு அருகில வந்து திருநாகேஸ்வரம், அதாவது நாகநாதர் கோயில் வந்து இருக்குது. அதே மாதிரி நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இங்கு மட்டும்தான் உப்பில்லாத நிவேதனம். மற்ற எல்லா கோயிலும் உப்பு போட்டு தான் நெய்வேத்தியம் படைப்பாங்க. ஆனால் இந்த கோயிலை வந்து உப்பு இல்லாமல் தான் நெய் நெய்வேத்தியம் படைப்பாங்க. கொடுக்குற பிரசாதத்தோட உப்பு இருக்காது. அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு உண்டானது போல் இந்த பெருமாளுக்கு வந்து தனி சுப்பிரபாதம் இருக்குது. அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அண்ணன் ஆவார் இங்குள்ள பெருமாள். இதுதான் இந்த கோயிலோட பொதுவான தகவல்.
இந்த கோயிலோட பிரார்த்தனை, அதாவது வழிபாடு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆயுள் விருத்தி மற்றும் கல்யாண தடை இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் கல்யாணம் வந்து கண்டிப்பாக கைகூடும். ஏன்னா பெருமாள் வந்து இந்த கோயிலை வந்து கல்யாண கோலத்தில் வந்து காட்சியளிக்கிறார். இந்த கோயிலோட அமைப்பை வந்து விரைவாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்தோன்னா ஐந்து நிலை ராஜகோபுரம். அது உள்ளே போயிட்டுங்கன்னா அந்த ராஜகோபுரத்துக்கிட்டேயே நீங்கள் இடதுபுறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், சின்ன கிருஷ்ணர் இருப்பார். அதை வணங்கிட்டு உள்ளே போயிட்டு வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா தீர்த்தம் இருக்கும். அந்த குளத்தில் வந்து நீங்கள் கை கால் கழுவிட்டு உள்ள கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடிமரம் இருக்கும். கொடிமரத்துலேருந்து உள்ளே போனீங்கன்னா கருடர் இருப்பார். கருடர் சன்னதியை வழிபட்டுட்டு நீங்கள் உள்ளே போ உள்ளே போகும் பொழுது இன்னொரு கோபுரம் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களது இடதுபுறத்தில் வந்து அனுமன் சன்னதியும் வலதுபுறத்தில் வந்து ராமர் சன்னதியும் இருக்கும். நேராக பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து இருப்பார். அதாவது திருவிண்ணகரப்பன் இருப்பார். பெருமாள் நின்ற கோலத்தில் வந்து காட்சியளிப்பார் இந்த கோயிலில். நேராக உள்ள சாமியை கும்பிட்டு திருக்கோயிலை வந்து ஒரு முறை வலம் வந்துட்டு ராமரை கும்பிட்டு நீங்கள் வெளியே வந்து திருச்சுற்றில் பார்த்தீங்கன்னா மணியப்பன் என்னப்பன் ஆகிய ரெண்டு சன்னதியும் இருக்கும். அதேமாதிரி திருச்சுற்றில் மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை வந்து அங்குள்ள பெயரில் போட்டு சிற்பங்களை வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. மிக அழகாக இருக்கும். உங்கள் பார்க்க பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதை முடிச்சுட்டு மறுபடியும் வந்து கொடிமரத்தில் விழுந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். அதே மாதிரி உங்கள் உறவினருக்கு யாராச்சும் கல்யாண தடை இருந்ததுன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணிட்டு போக சொல்லுங்கள். கல்யாணம் வந்து கண்டிப்பாக கைகூடும். உங்களால் அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் உங்களுக்கு ஒரு புண்ணியம்தான். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் சரோ. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரோ.